முற்கால சோழ அரசின் தலைநகர் உறையூர், பிற்கால சோழ அரசின் தலைநகர் தஞ்சாவூர். பிற்கால சோழ வம்சத்தை நிறுவியவர் விஜயாலயன். தஞ்சாவூரை கைப்பற்றி தனது தலைநகர் ஆக்கியவர் விஜயாலயன். கங்கை கொண்ட சோழபுரம் சோழர்களின் தலைநகராக விளங்கிய மாறியது முதலாம் ராஜேந்திரன் காலத்திற்கு பிறகு. முதலாம் ராஜராஜனின் ஆட்சி காலம் கிபி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு டு ஆயிரத்தி பதினாலு. சோழ பேரரசின் மாபெரும் வலிமை பெற்ற பேரரசர் முதலாம் ராஜராஜன். ராஜராஜேஸ்வரம் கோவிலை தஞ்சாவூரில் கட்டியவர், அதாவது பிரகதீஸ்வரர் கோவிலை தஞ்சாவூர் கட்டியவர் முதலாம் ராஜராஜன். முதலாம் ராஜராஜனின் மகன் முதலாம் ராஜேந்திரன். முதலாம் ராஜேந்திரனின் ஆட்சி காலம் கிபி ஆயிரத்தி பதினாலு டு ஆயிரத்தி நாற்பத்தி நாலு. கங்கை கொண்டான், கங்கை கைப்பற்றியவர் என்ற பட்டத்தை சூட்டி கொண்டவர் முதலாம் ராஜேந்திரன். முதலாம் ராஜேந்திரன் வட இந்திய போர்களில் பெற்ற வெற்றிக்கு நினைவாக கங்கை கொண்ட சோழபுரம் கோவில் எழுப்பப்பட்டது. முதலாம் ராஜேந்திரனின் கடற்படை சுமத்ரா தீவிலிருந்து இந்து அரசான ஸ்ரீவிஜயத்தை கைப்பற்ற துணை புரிந்தது. வீர ராஜேந்திரனின் மகன் அதிராஜேந்திரன். யாருடைய மறைவிற்கு பின் விஜயாலய சோழ மரபு முடிவுக்கு வந்தது? அதிராஜேந்திரன் மறைவிற்கு பிறகு. யாருடைய ஆட்சி காலத்தில் சோழர்களுக்கும் கீழை சாளுக்கியர்களுக்கும் இடையான திருமண உறவு தொடங்கியது? முதலாம் ராஜராஜன். முதலாம் ராஜராஜனின் மகளான குந்தவையை மணந்த சாளுக்கிய இளவரசன் விமலாதித்யன். விமலாதித்யன் மற்றும் குந்தவையின் மகன் ராஜராஜ நரேந்திரன். முதலாம் ராஜேந்திரனின் மகள் அங்கம்மா தேவி. ராஜராஜ நரேந்திரன் யாரை திருமணம் செய்து கொண்டார்? அங்கம்மா தேவி. ராஜராஜ நரேந்திரன் மற்றும் அங்கம்மா தேவியின் மகன் முதலாம் குலோத்துங்கன். சோலை சால் சோழ சாளுக்கிய மரபின் முதல் அரசர் முதலாம் குலோத்துங்கன். முதலாம் ராஜரா முதலாம் குலோத்துங்கன். கடைசி சோழ மன்னன் மூன்றாம் ராஜேந்திரன். பாண்டிய அரசன் முதலாம் மாறவர்ம குலசேகர பாண்டியன் மூன்றாம் ராஜேந்திர சோழன் மூன்றாம் ராஜேந்திர சோழனை தோற்கடித்த ஆண்டு ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஒம்பது. சோழர் காலத்தில் அரசர் தனது மூத்த மகனை தனது வாரிசாக தெரி தெரிவு செய்தார். மூத்த மகன் யுவராஜன் என்று அழைக்கப்பட்டார். யுவராஜாக்கள் நிர்வாகத்தில் பயிற்சி பெறுவதற்காக மண்டல ஆளுநர்களாக நியமிக்கப்பட்டனர். சோழர் காலத்தின் நிர்வாக வரிசை மண்டலம், நாடு, கூற்றம், கிராமம். சோழ நிர்வாகத்தின் மிகச்சிறிய அலகு கிராமம். சோழர் காலத்தில் உள்ளாட்சி நிர்வாகத்தை மேற்கொண்டவர்கள் ஊரார், சபையோர், நகரத்தார், நாட்டார். சோழர் காலத்தில் நாடோடு தொடர்புடைய பூசல்களையும் ஏனைய சிக்கல்களையும் தீர்த்து வைத்த அமைப்பு நாட்டார். சோழ அரசர்களின் முக்கியமான வரி நிலவரி. சோழர் காலத்தில் நிலவரி எவ்வாறு அழைக்கப்பட்டது? காணிக்கடன். சோழர் காலத்து மகசூலில் மூன்றில் எத்தனை பகுதி வரியாக வசூலிக்கப்பட்டது? ஒரு பகு ஒரு பங்கு. வேளாண் வகை என்னும் நிலங்களின் உடைமையாளர்கள் வேளாளர் என்று அழைக்கப்பட்டனர். வேளாளரில் ஒரு பிரிவினரான உழுகுடி என்போர் நிலங்களின் உடைமையாளர்களாக இருக்க இருக்க இயலாது. சோழர் காலத்தில் சமுதாயத்தின் கீழ்நிலையில் இருந்தவர்களை எவ்வாறு அழைத்தார்கள்? அடிமை, பணிசெய் மக்கள். சோழர் காலத்தில் மொத்த விளைச்சலில் வேளாண் வகை நில உடைமையாளர்கள் மேல்வாரத்தை பெற்றனர். விளைச்சலில் பெரும் பகுதியை பெற்றனர். சோழர் காலத்தில் சமூகத்தின் இடைமட்டத்தில் போர் செய்வோரும் வணிகர்களும் இடம்பெற்றனர். சோழர் காலத்தில் அடிமை மற்றும் பணி செய் மக்கள் என்போர் சமுதாயத்தின் கீழ்நிலையில் இருந்தனர். கங்கை கொண்ட சோழபுரத்தில் முதலாம் ராஜேந்திர சோழனால் பதினாறு மைல் நீளம் கொண்ட ஏரிகளை ஏரிக்கரை தடுப்பணை உருவாக்கப்பட்டது. சோழர் காலத்தில் தேவைப்படும் நீரை கொண்டு வருவது வாய்க்கால் என்றும், தேவைக்கு அதிகமான நீரை வெளியேற்றுவது வடிகால் என்றும் அழைக்கப்பட்டது. சோழர் காலத்தில் பொதுமக்கள் அனைவருக்கும் சொந்தமான வாய்க்கால் ஊர் வாய்க்கால் என அழைக்கப்பட்டது. சோழர் காலத்தில் நாடு எனும் நிர்வாக பிரிவின் மட்டத்தில் பயன்படுத்தப்பட்ட வாய்க்கால்கள் நாடு வாய்க்கால்கள் என அழைக்கப்பட்டன. சோழர்கள் சைவத்தின் மீது மிகுதியான பற்று கொண்டவர் ஆவர். சிவபெருமானின் திருவிளையாடல்கள் சைவ அடியார்களான நாயன்மார்களால் பாடல்களாக இயற்றப்பட்டன. சைவ திருமுறைகளை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. சோழர்களின் கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் இடம் தஞ்சாவூர், தாராசுரம், கங்கை கொண்ட சோழபுரம். முதலாம் ராஜேந்திரன் வேத கல்லூரியை நிறுவிய இடம் எண்ணாயிரம், விழுப்புரம். புதுச்சேரிக்கு அருகேயுள்ள திருபுவனை எனும் ஊரில் சோழர் காலத்தில் வேதக் கல்லூரி நிறுவப்பட்ட ஆண்டு கிபி ஆயிரத்தி நாற்பத்தி எட்டு. செங்கல்பட்டு மாவட்டத்திலுள்ள திருமுக்கூடலில் சோழர் காலத்தில் வேதக் கல்லூரி நிறுவப்பட்ட ஆண்டு கிபி ஆயிரத்தி அறுபத்தி ஏழு. பெரிய புராணம் என்னும் கம்பராமாயணம் யாருடைய காலத்தைச் சேர்ந்தது? பிற்கால சோழர்கள். சோழர் காலத்தில் கடல் கடந்து வணிகம் வணிகம் செய்தவர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? அஞ்சு வண்ணத்தார். சோழர் காலத்தில் மேற்கு ஆசியர்கள், அராபியர்கள், யூதர்கள், கிறித்துவர்கள், இஸ்லாமியோர் அடங்கிய வணிக குழு எவ்வாறு அழைக்கப்பட்டது என்றால் அஞ்சு வண்ணத்தார் என்று அழைக்கப்பட்டது. சோழர் காலத்தில் உள்நாட்டு வணிகர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? மணி கிராமத்தார் என்று அழைக்கப்பட்டார். சோழர் காலத்தில் அஞ்சு வண்ணத்தார் மற்றும் மணி கிராமத்தார் அமைப்புகள் ஐநூற்று ஐநூற்றுவர், திசை ஆயிரத்து ஐநூற்றுவர் என்னும் பெயர்களில் ஒருங்கிணைந்தன. இவை கர்நாடக மாநிலம் ஐகோலில் இருந்த தலைமை அமைப்பின் வழிகாட்டுதலில் செயல்பட்டன. ஐநூற்றுவர் அமைப்பு தென் தென்கிழக்காசிய நாடுகளோடு மேற்கொள்ளப்பட்ட கடல் கடந்த வணிகத்தின் மூலம் யானை தந்தங்கள், பவளம், சங்குகள், ஒளிபுகும் புகா கண்ணாடிகள், பாக்கு, ஏலம், வர்ணப்பட்டு நூல்களோடு செய்யப்பட்ட பருத்தி இலை துணிகள் ஆகியன இறக்குமதி செய்யப்பட்டன. சந்தனக்கட்டை, கருங்காலிக்கட்டை, சுவையூட்டும் பொருட்கள், விலையுயர்ந்த ஆபரண கற்கள், மிளகு, எண்ணெய், நெல், தானியங்கள், உப்பு ஆகியவை ஏற்றுமதி செய்யப்பட்டன. பாண்டியர்களின் துறைமுகம் மற்றும் தலைநகராக விளங்கிய இடம் கொற்கை. கிபி ஆறாம் நூற்றாண்டில் களப்பிரர்களை வென்று தென் தமிழகத்தில் தங்கள் ஆட்சியை நிறுவியவர்கள் பாண்டியர்கள். ஒன்பதாம் நூற்றாண்டு முதல் பதிமூணாம் நூற்றாண்டு வரை தென்னிந்தியாவை ஆட்சி செய்தவர்கள் பிற்கால சோழர்கள். பிற்கால பாண்டியர்களின் பிற்கால பாண்டியர்களின் ஆட்சி எந்த நூற்றாண்டு வரை தொடர்ந்தது? பாண்டிய அரசு மீண்டெழுந்த காலம் கிபி ஆறுநூற்று தொள்ளாயிரத்தி இருபது. ஆறாம் நூற்றாண்டின் இறுதியில் களப்பிரர்களிடமிருந்து பாண்டியர்களின் பகுதிகளை மீட்ட பாண்டிய அரசன் கடுங்கோன். வலிமை மிக்க முதல் பாண்டிய அரசர் அரிகேசரி மாறவர்மன். அரிகேசரி மாறவர்மன் அரிய அரியணை ஏறிய ஆண்டு கிபி அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு. முதலாம் மகேந்திரவர்மன் மற்றும் முதலாம் நரசிம்மவர்மன் ஆகியோரின் சமகாலத்தைய பா பாண்டிய அரசன் அரிகேசரி மாறவர்மன். சமணர்களை துன்புறுத்திய கூன் பாண்டியன் என கருதப்படுபவர் அரிகேசரி மாறவர்மன். அரிகேசரியை சமண சமய சமண மதத்திலிருந்து சைவத்துக்கு மாற்றியவர் திருஞான சம்பந்தர். அரிகேசரி மாறவர்மன் எத்தனை சமணர்களை கழுவேற்றியதாக கூறப்படுகிறது என்றால் எட்டாயிரம் சமணர்களை கழுவேற்றியதாக கூறப்படுகிறது. பாண்டிய பாண்டியர் அரச வம்சத்தின் மகத்தான மன்னன் ஜடில பராந்தக நெடுஞ்சடை நெடுஞ்சடையன். ஜடில பராந்தக நெடுஞ்சடையன் அப்படிங்கிறது யாருன்னா முதலாம் வரகுணன். அவருடைய ஆட்சி காலம் கிபி எழுநூற்றி ஐம்பத்தாறு டு எட்நூற்றி பதினஞ்சு. முதலாம் பராந்தகனிடம் தோல்வியடைந்த இரண்டாம் ராஜசிம்மன் நாட்டை விட்டு வெளியேறிய ஆண்டு கிபி தொள்ளாயிரத்தி இருபது. பிற்கால பாண்டியர்களின் எழுச்சி காலம் கிபி ஆயிரத்தி நூற்றி தொண்ணூறு டு ஆயிரத்தி முந்நூற்றி பத்து. பிற்கால பாண்டியர்களின் தலைநகரம் மதுரை. பிற்கால பாண்டியர்களின் துறைமுகம் காயல். வெனிஸ் நாட்டைச் சேர்ந்த புகழ்பெற்ற பயணியான மார்கோ போலோ எத்தனை முறை காயலுக்கு வருகை தந்தார்னா இரண்டு முறை வந்திருக்கிறார். மார்கோ போலோ காயலுக்கு வருகை புரிந்த ஆண்டு ஆயிரத்தி இரநூத்தி எண்பத்தி எட்டு ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி மூணு. பாண்டிய அரசை செல்வ செழிப்பு மிக்க உலகிலேயே மிக அற்புதமான பகுதியாகும் என புகழாரம் சூட்டியவர் மார்க்கோ போலோ. இரண்டாம் பாண்டிய பேரரசின் புகழ்பெற்ற அரசர் சடையவர்மன் சுந்தரபாண்டியன். சடையவர்மன் சுந்தரபாண்டியன் ஜடாவர்மன் காலம் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று டு ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி எட்டு. சோழ அரசின் வீழ்ச்சியால் ஊக்கம் பெற்ற மாளவ பகுதியின் அரசர் வீர சோமேஸ்வரர் யாரை போருக்கு அழைத்தார்னா சடையவர்மன் சுந்தரபாண்டியனை போருக்கு அழைத்தார். சடையவர்மன் சுந்தரபாண்டியன் எங்கு நடைபெற்ற போரில் வீரரா வீர சோமேஸ்வரனை தோற்கடித்தார்னா கண்ணனூரில் தோற்கடித்தார். சுந்தரபாண்டியனின் ஆட்சியின் போது அவருடன் இரண்டு பேர் கூட்டு அரசர்களாக ஆட்சி செய்தனர். அவர்கள் விக்கிரமபாண்டியன், வீரபாண்டியன் ஆகியோர் ஆவார். சுந்தரபாண்டியனுக்கு பின்னர் மாறவர்மன் குலசேகரன் வெற்றி.